காமாட்சியம்மன் விருத்தம். மங்களஞ்சேர் கச்சிநகர் மன்னுகா மாட்சிமிசைத் துங்கமுள நற்பதிகம் சொல்லவே – திங்கட் புயமருவும் பணியணியும் பரமன் உளந்தனின் மகிழும் கயமுக ஐங்கரன் இருதாள் காப்பு. சுந்தரி சவுந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே. சுக்கிர வாரத்தில் உனைக்கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தைதனில் உன்பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெலாம் உன்மாயை புகழ என்னாலாமோ சிறியனால் முடிந்திடாது. சொந்த உன் மைந்தனாய் எந்தனை இரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவசிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரட்சகியும் நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகத் தண்டை கொலுசும், பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாதச் சிலம்பின் ஒலியும், முத்து மூக்குத்தியும் இரத்தினப் பதக்கமும் மோகன மாலை யழகும், முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி யழகும், சுத்தமா யிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன்கங்கணமும், ஜெகமெலாம் விலைபெற்ற முகமெலாம் ஒளிவுற்ற சிறுகாது கொப்பினழகும், அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்லத் திறமோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. கெதியாக வந்துனைக் கொண்டாடி நினது முன் குறைகளைச் சொல்லி நின்றும் கொடுமையாய் என் மீதில் வறுமையை வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ. சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே. சற்றாகிலும் மனது வைத்தென்னை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ.
மதிபோல ஒளியுற்ற புகழ்நெடுங்கரமுடைய மதகஜனை ஈன்ற தாயே. மாயனிட தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே. அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன் அன்பு வைத்தென்னை ஆள்வாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பூமியில் பிள்ளையாய் பிறந்தும் வளர்ந்தும் நான் பேரான ஸ்தலமும் அறியேன். பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றிக் கொண்டாடி அறியேன். வாலி என்றுன்னை சிவகாமி என்றே சொல்லி வாயினால் பாடி அறியேன். மாதா பிதாவினது பாதத்தை நாளுமே வணங்கி ஒரு நாளும் அறியேன். சாமி என்றே எண்ணி சதிருடன் கைகூப்பி சரணங்கள் செய்தும் அறியேன். சத்குருவின் பாதார விந்தங்களைக் கண்டு சாஷ்டாங்க தண்டனிட்டறியேன். ஆமிந்த பூமியில் அடியனைப் போல் மூடன் ஆட்சி நீ கண்டதுண்டோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பெற்ற தாய் என்றுன்னை மொத்தமாய் நம்பி நான் பிரியமாயிருந்தனம்மா. பித்தலாட்டக்காரி என்று நான் அறியாது உன் புருஷனை மறந்தனம்மா. பக்தனாயிருந்து முன் சித்தமும் இறங்காமல் பாராமுகம் பார்த்திருந்தால் பாலன் யான் எப்படி விசனமில்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா. இத்தனை மோசங்கள் ஆகாது ஆகாது, இது தர்மமல்ல அம்மா. எந்தனை ரட்சிக்க சிந்தனைகள் இல்லையோ, இது நீதி அல்லவம்மா. அத்திமுகனாசையால் இப்புத்திரனை மறந்தையோ, அதை எனக்கருள் புரியுவாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. மாயவன் தங்கை நீ மரகதவல்லி நீ மணிமந்திரக்காரி நீயே. மாயாஸ்வரூபிணி மகேஸ்வரியுமான நீ மலையரையன் மகளான நீ. தாயே மீனாட்சி நீ சர்க்குணவல்லி நீ தயாநிதி விசாலாட்சி நீ.
தரணியில் பெயர் பெற்ற நாயகியும் நீ, சரவணனை ஈன்றவளும் நீ. பேய்களுடனாடி நீ அத்தனிடபாகமதில் பேர்பெற வளர்ந்தவளும் நீ. பிரணவஸ்வரூபிணி பிரசன்னவல்லினி பிரியா உண்ணாமலையும் நீ. ஆயிமகமாயினி ஆனந்தவல்லினி அகிலாண்டவல்லி நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பொல்லாத பிள்ளையாய் இருந்தாலும் பெற்றதாய் புத்திகளை சொல்லவில்லையோ? பேய் பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ? கல்லாகிலும் மூச்சு நில்லாமல் வாய்விட்டு கதறினான் அழுத குரலில். கடுகுதனிலெட்டில் ஒரு கூறாகிலும் உன் காதினில் நுழைவதில்லையோ? இல்லாத வன்மங்கள் என் மீதிலேனம்மா இனி விடுவதில்லை சும்மா. இருவரும் மடிபிடித்து தெருதனில் வீழ்வது இது தர்மமல்ல அம்மா. எல்லாரும் உன்னையே சொல்லியே ஏசுவார் அது நீதி அல்ல அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. முன்னையோர் ஜன்மாந்திரம் மூடன் நான் என்னென்ன பாவங்கள் செய்தனம்மா. மெய்யென்று பொய் சொல்லி கைதனில் பொருள் தட்டி மோசங்கள் பண்ணினேனோ? என்னமோ தெரியாது இக்ஷணந்தனிலே இக்கட்டு வந்ததம்மா. ஏழை நான் செய்த பிழை தாய் பொறுத்தருள் தந்து என் கவலை தீருமம்மா. சின்னங்களாகுது ஜெயமில்லையோ தாயே சிறுநாணமாகுதம்மா. சிந்தனை என் மீதில் வைத்து நற்பாகியமருள் சிவசக்தி காமாட்சி நீ. அன்னவாகனம் ஏறி ஆனந்தமாக உன் அடிமை முன் வந்து நிற்பாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. எந்தனைப் போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க, யான் செய்த பாவமோ இத்தனை வறுமையில் உன் அடியேன் தவிப்பதம்மா.
உன்னையே துணையென்று உறுதியாய் நம்பினேன் உன் பாதம் சாட்சியாக. உனையன்றி வேறு துணை இனி யாரையும் காண்கிலேன் உலகந்தனில் எந்தனுக்கு. பின்னை என்றெண்ணி நீ சொல்லாமல் என் வறுமை போக்கடித்தென்னை ரட்சி. பூலோகமெச்சவே பாலன் மார்க்கண்டன் போல் பிரியமாய்க் காத்திடம்மா. அன்னையே இன்னமும் அடியேனை ரட்சிக்க அட்டி செய்யாதே அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பாரதனில் உள்ளளவும் பாக்கியத்தோடென்னை பாங்குடன் ரட்சிக்கவும் பக்தியாய் உன் பாதம் நித்தம் தரிசித்த பாலருக்கு அருள் புரியவும் சீர்பெற்ற தேகத்தில் சிறுபிணிகள் வாராமல் செங்கலியன் அணுகாமலும் சேனிட பாக்கிய செல்வங்களை தந்து ஜெயம் பெற்று வாழ்ந்து வரவும் பேர் பெற்ற காலனை பின்தொடர ஒட்டாமல் பிரியமாய் காத்திடம்மா. பிரியமாய் உன்மீதில் சிறிய நான் சொன்ன கவி பிழைகளை பொறுத்து ரட்சி. ஆறுதனில் மணல் குவித்து அரிய பூஜை செய்த என் அம்மை யோகாம்பரி நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னிலம்மா. இனியாகிலும் கிருபை வைத்து என்னை ரட்சி இனி ஜென்மம் எடுத்திடாமல் முத்தி தர வேணுமென்று உன்னையே தொழுது நான் முக்காலும் நம்பினேனே. முன்பின்னும் தோணாத மனிதரைப் போலே நீ முழித்திருக்காதே அம்மா. வெற்றி பெற உன் மீதில் பக்தியாய் நான் சொன்ன விருத்தங்கள் 11ஐயும் விருப்பமாய் நீ கேட்டு அளித்திடும் செல்வத்தை விமலனாரே சப்போரார். அத்தனிட பாகமதை விட்டு வந்தே என் அருங்குறையை தீருமம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.